அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நாளைய தினம் வசந்த பஞ்சமி, ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா விதமான நல்ல காரியங்களும் நாளைய தினம் செய்வதற்கு ரொம்பவே சிறந்த நாள். ஷியாமலா நவராத்திரியினுடைய ஐந்தாவது நாள், வாராகி அன்னையினுடைய பஞ்சமியாக திகழ்கின்ற ஒரு அற்புதமான நாள். நாளைய தினம் இரண்டு பொருட்களை வாங்கினால் நம்மை வாழ்த்துவார்கள். அக்ஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க ததாஸ்து தேவதைகள். அக்ஷயம் அப்படின்னா குறைவில்லாமல், நிறைவு அப்படின்னு அர்த்தம். என்ன பொருளை வாங்கணும், இந்த பூஜை செய்வதனால நமக்கு என்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். நாளைய தினம் ஸ்ரீ பஞ்சமி, வசந்த பஞ்சமி, எல்லா விதமான சுப காரியங்களும் செய்வதற்கு ரொம்பவே சிறந்த நாள். நாளைய தினம் தினம் என்ன பொருளை வாங்கலாம்? அதாவது மாதங்கி, அதாவது ராஜ மாதங்கி அப்படின்னு சொல்லுவாங்க, ஷியாமலா அப்படின்னு சொல்லுவாங்க. நீல வண்ணத்துல இருப்பாங்க இந்த ஷியாமலா தேவி. வாராகி அன்னை, ஷியாமலா, தசமகா வித்தைகளில் இருக்கின்ற தேவதைகளை நாம் வணங்கும் போது நமக்கு உடனுக்குடனேயே பலன்கள் என்பது கிடைக்கும். பச்சை கிளியை வந்து நிறைய பேர் பார்த்து இன்ஸ்டாகிராமில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஷியாமலை வந்து நமக்கு அந்த மாதிரி வந்து அருள் புரிவாங்க. ரொம்பவே சிறப்பு மிக்க தேவதை. இந்த தேவதையை வணங்கும் போது நமக்கு மேதா சக்தி அப்படின்றது வந்து பெருகும். அதாவது ஞாபக சக்தி அப்படின்றது வந்து பெருகும். ஞாபகம் அப்படின்னும் போது படிக்கின்ற குழந்தைகளுக்கு மட்டும் அல்லாமல் அனைவருக்குமே தேவைப்படுகின்ற ஒன்று. குறிப்பாக படிக்கின்ற குழந்தைகள் நாளைய தினம் சரஸ்வதி தாயை பூஜை செய்யும் போது அவர்களுடைய அந்த மேதா சக்தி என்பது மேலோங்கும். நாளைய தினம் வந்து இருபத்தி ஓரு வெற்றிலையை எடுத்து மாலையாக கட்டி சரஸ்வதி அன்னைக்கு போடலாம். ஷியாமலையினுடைய படம் இருந்தால் நீல வண்ண மலர்களால் அம்பிகையை வந்து நாளைய தினம் அலங்காரம் செய்யலாம். நீல வண்ண மலர்கள் இல்லை அப்படின்னா மஞ்சள் வண்ண மலர்களால் அலங்காரம் செய்து நாளைய தினம் வந்து மஞ்சள் திரி போட்டு தீபத்தை வந்து ஏற்றணும். மஞ்சள் திரி அப்படின்னா பஞ்சு திரியை தயார் செய்துக்கங்க. அதற்கு மேலே மஞ்சளை பூசிடுங்க. கடுகு எண்ணெயை ஊற்றி தீபத்தை வந்து ஏத்துங்க. இந்த பூஜையெல்லாம் மாலை நேரத்தில் செய்வது சிறந்தது. முடியாதவர்கள் காலை நேரம் கூட செய்யலாம். காலை நேரம் என்பது அதாவது மற்ற நாட்களில் செய்யலாம். இந்த நவராத்திரிகள் அப்படின்னும் போது மாலை நேரம் தான். சைவ ஆகாரத்தை சாப்பிட்டுட்டு மறுபடியும் மாலை நேரத்தில் குளிச்சுட்டு நீங்கள் இந்த பூஜையை வந்து செய்யுங்க. நாளைய தினம் வந்து ஸ்ரீ சக்கரம் இருந்தால் குங்குமார்ச்சனை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா மஞ்சளால் உருண்டை பிடித்து வைத்து குங்குமார்ச்சனை செய்வது அப்படின்றது ரொம்பவே சிறப்பு. குழந்தைகளை வந்து இந்த வெற்றிலை மாலையை வந்து நீங்கள் கட்டிட்டு அவர்கள் கையால் சரஸ்வதி அன்னைக்கு வந்து போட வையுங்க. அவர்கள் வந்து படிப்பில் சிறந்து விளங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது பரதநாட்டியம், மியூசிக் ஏதாவது கற்றுக்குறாங்க, டான்ஸ் கற்றுக்குறாங்க, டியூஷனுக்கு சேர்க்கணும், அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நாளைய தினத்தில் உங்களுடைய குழந்தைகளை வந்து நீங்கள் சேர்க்கலாம். நாட்டியம், பாடல், இந்த மாதிரி கலைகள் வந்து நாளைய தினம் துவங்கும் போது நல்ல சிறப்பாக அவங்க வந்து வருவாங்க, அதில் சந்தேகம் கிடையாது. நாளைய தினம் ஸ்ரீ பஞ்சமி. ஸ்ரீ அப்படின்னாலே மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாள். மகாலட்சுமி, சரஸ்வதி எல்லாமே வந்து சாத்வீக தெய்வங்கள். அதனால நாளைய தினம் மகாலட்சுமியையும் நாம் பூஜை செய்யலாம். குறிப்பாக சரஸ்வதி, ஷியாமலையை நாளைய தினம் வந்து பூஜை செய்யணும். நாளைய தினம் வைக்க வேண்டிய மலர்கள் பார்த்துட்டோம். நைவேத்தியம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா பாயாச அன்ன பிரீத்தமானசா அப்படின்னு சொல்லிட்டு வரும். பாயாச அன்னம் அப்படின்னு சொன்னாக்கா அதாவது வெல்லத்தால் செய்யப்பட்ட பாயாசத்தை நாளைய தினம் செய்து வைக்கணும். நீங்கள் எந்த பாயாசம் செய்தாலும் அதில் வெல்லம் போடுங்க. சேமியா பாயாசத்தை தவிர்ப்பது சிறந்தது. அதனால் வெல்லம் பாயாசம் செய்து நைவேத்தியம் வைத்து மஞ்சள் அல்லது நீல வண்ண மலர்கள், சரஸ்வதிக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை மலர்கள் வந்து வைப்பது அப்படின்றது ரொம்பவே சிறந்தது. அடுத்து சரஸ்வதிக்கு பார்த்தீங்கன்னா நாளைய தினம் க்ஷீர அன்னம், அதாவது பால் அன்னத்தை நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்வது ரொம்ப சிறந்தது. இரண்டு விதமாக நான் சொல்லியிருக்கிறேன். சரஸ்வதிக்கு செய்பவர்கள் வெண்மையான மலர்கள், க்ஷீர அன்னம் வைங்க. ஷியாமலைக்கு செய்பவர்கள் வந்து இந்த பாயாச அன்னத்தை வச்சுட்டு மஞ்சள் மலர்கள் அல்லது நீல மலர்கள் வைங்க. காலையில் சரஸ்வதியும் மாலையில் ஷியாமலையையும் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறந்தது. இந்த மாதிரி செய்வதனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, இதுவரை நாம் எதையெல்லாம் பெறலை, எதெல்லாம் நமக்கு வேணும் அப்படின்னு நாம் நினைக்கின்றோமோ அது எல்லாம் ஷியாமலை வந்து அடுத்த வருடம் ஷியாமலை நவராத்திரி வருவதற்கு உள்ளாகவே அந்த ஷியாமலை வந்து நமக்கு நிறைவேற்றி தருவாங்க. அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. காளிதாசர் இயற்றிய, அதாவது அந்த காளிதாசர் பார்த்தீங்கன்னா ஊமையாக இருந்தார். அவர் வந்து அன்னையினுடைய அருளை பெற்றுதான் ஷியாமலா தண்டகத்தை வந்து இயற்றினார். அதனால் ஷியாமலா தண்டகம் படிக்கலாம், சரஸ்வதி தாயினுடைய போற்றிகள் படிக்கலாம். இந்த மாதிரி நாளைய தினம் செய்யும்போது அதாவது எந்த விதமான அறிவுத்திறனும் இல்லாதவர்கள் கூட அறிவில் சிறந்து விளங்குவாங்க நாளைய தினம் இந்த மாதிரி பூஜைகள் செய்யும்போது. இந்த மாதிரி சிறப்பு பொருந்திய நாட்களை நாம் கைவிடாமல் செய்யும்போது சீக்கிரமாக நமக்கு பலன் வந்து கிடைக்கும். நாளைய தினம் வாங்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னா அரிசி, பருப்பு. இது ரெண்டுத்தையும் கண்டிப்பாக நாளைய தினம் வாங்கி சுவாமி இடத்துல வச்சு, அதாவது காலையில் மாலையில் இருவேளையிலேயும் நாம் காலையில் வச்சுட்டோம் அப்படின்னா அது அப்படியே இருக்கலாம் மாலை வரை. இந்த மாதிரி இந்த இரண்டு பொருளை நாம் வாங்கினோம் அப்படின்னா ததாஸ்து தேவதைகள், அதாவது இந்த ஸ்ரீ பஞ்சமி என்று மாலை நேரத்தில் ஷியாமலை, சரஸ்வதி, லக்ஷ்மி எல்லாருமே நம்முடைய வீட்டிற்கு வருவார்களாம். நாம் பூஜை அறையில் வைக்கின்ற பொருளை பார்த்து அவர்கள் வந்து அக்ஷயம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இந்த பச்சரிசி, அதாவது அரிசி, இதற்கும் வந்து பணத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அதற்கு உண்டான பதிவை வந்து கூடிய விரைவில் கொடுக்குறேன். அதனால் அரிசி பருப்பு ரெண்டுத்தையும் வாங்கி வைக்கும்போது அவங்க வந்து அக்ஷயம் சொல்லுவாங்க. இதன் மூலமாக நமக்கு பண வரவு, சாப்பாடு இது ரெண்டுமே கிடைக்கும். நாம் கஷ்டப்படுறது எல்லாமே இந்த அரை ஜான் வயிற்றிற்காக தான். அதனால் அந்த இரண்டு பொருளை வாங்கி வைத்து நாளைய தினம் பூஜை செய்யுங்க. இதன் மூலமாக எல்லா விதமான சௌக்கியங்களும் கிடைக்கும். படிக்கின்ற பசங்களை நாளைய தினம் அமர வைத்து அவர்களுக்கு வந்து ஓம் சம் சரஸ்வதியை நமஹா, வத வத வாக்தேவியை நமஹா அப்படின்ற மந்திரத்தை மூன்று மூன்று முறை வந்து சொல்ல சொல்லுங்க. இதன் மூலமாக அவர்களுடைய நாக்கில் மேதா சக்தி என்பது மேலோங்கும். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த விரலி மஞ்சளை வந்து தேனில் தொட்டு உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் அவர்களுடைய நாக்கில் ஓம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து எழுதுங்க. இதன் மூலமாக படிப்பில் வந்து இன்ட்ரெஸ்டே இல்லாத குழந்தைகள் கூட படிக்க ஆரம்பிப்பாங்க. அதற்கு பிறகு அந்த மஞ்சள் கொம்பை கால்படாத இடத்துல வந்து போட்டுடுங்க. ஒரே மஞ்சள் கொம்பு வீட்டில் இரண்டு மூன்று குழந்தைகள் இருந்தால் கூட எழுதலாம். பெரியவர்கள் சிறியவர்கள், அதாவது உங்கள் பசங்க வந்து டிகிரி படிக்கிறாங்க, எல்கேஜி படிக்கிறாங்க அப்படின்னா யாருக்கு வேண்டுமானாலும் நாளைய தினம் இந்த மாதிரி செய்யலாம். அதாவது விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க, தேன் வந்து தொட்டுட்டு பூஜை அறையில் வையுங்க. அதை வந்து ஓம் அப்படின்னு சொல்லிட்டு நாக்கில் வந்து நீங்கள் எழுதுங்க. இந்த மாதிரியான அற்புதமான பரிகாரத்தை இதுவரை நீங்கள் கேள்வி கூட பட்டிருக்க மாட்டீங்க. அதனால் நாளைய தினம் இந்த செயல்களை செய்யும் போது அனைத்து விதத்திலும் நமக்கு சௌக்கியம்தான் ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.